எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறீர்களே, அந்த வார்த்தை உங்களை பலப்படுத்துகிறதா? பலப்படுங்கள். ஜீவனுள்ள வார்த்தை நிச்சயம் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்கும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, குறைவில் நிறைவாயிருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கொஞ்சத்திலே பகிர்ந்து கொடுக்க பிரயாசப்படுங்கள். ஆண்டவர் உங்களை சம்பூர்ணமடைய பண்ணுவார். இங்கே எலியா என்கிற தேவனுடைய மனுஷன் சாரிபாத் என்கிற ஊருக்கு ஒரு விதவையின் வீட்டிற்கு கடந்து போகிறான். ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார், அந்த விதவையை கொண்டு நான் உன்னை பராமரிப்பேன். அங்கே எலியா இப்படி சொல்லுகிறான், நீ போய் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நீ செய்ய வேண்டியதை செய். அதற்கு முன்பதாக ஒரு சிறிய அடையை பண்ணிக்கொண்டு என்னிடத்தில் வா என்று சொல்லுகிறான். அப்பொழுது அவள் சொல்லுகிற வார்த்தை, என்னிடத்தில் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் மாத்திரம்தான் இருக்கிறது, ஒரு பிடி மாவு தான் இருக்கிறது. இது நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போவதற்காக சில உணவை நான் ஆயத்தப்படுத்துகிறேன், வேறு ஒன்றும் என்னிடத்தில் இல்லை என்று சொன்ன பொழுது எலியா என்கிற அந்த தேவனுடைய மனுஷன் மீண்டும் சொல்லுகிறான், அதிலே ஒரு சிறிய அடையை பண்ணிக்கொண்டு என்னிடத்தில் கொண்டு வா, பிற்பாடு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். தேசத்திலே கர்த்தர் மழையை கட்டளையிடுகிற நாள் வரையிலும் உன் வீட்டிலே பஞ்சம் வராது என்று சொல்லுகிறான். அப்பொழுது அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாளாம். அங்கே என்ன நடந்தது தெரியுமா? பஞ்ச காலம் முழுவதிலுமே அவர்கள் வீட்டில் மாவும் எண்ணெயும் குறையவில்லை. அவளும் இவனும் அவள் வீட்டார் அனைவரும் திருப்தியாக வாழ்ந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, நம்மிடத்தில் அதிகமாக இருக்கும்போது அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது பெரிய காரியம் அல்ல. கொஞ்சமாக இருக்கும் பொழுது நாம் பகிர்ந்து கொடுத்தால் அதையே தேவன் ஆச்சரியமாக பார்த்து ஆச்சரியகரமான விதத்தில் உங்களை உயர்த்துவார். குறைவில் கொடுக்கிற மனப்பக்குவம் உடையவர்களாக மாறுங்கள். ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொடுக்க அந்த சிறுவன் தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது அதை கொண்டுதான் ஆண்டவர் அநேக ஆயிரங்களுக்கு போஜனத்தை திருப்தியாக கொடுத்தார். மீதம் பன்னிரண்டு கூடை நிறைய எடுக்க உதவி செய்தார். எனக்கு அன்பானவர்களை, கொஞ்சத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? கொஞ்சத்தில் உண்மையாயிருங்கள். கொஞ்சம் பலன், சிறிய வேலை, கொஞ்சம் வருமானம், இதிலே மற்றவர்களுக்கு கொடுக்க நீங்கள் பிரயாசப்பட்டதுண்டா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் குறைவிலே கொடுக்க திராணி உள்ளவர்களாய் மாறுங்கள், அல்லது கொடுக்க மனதுள்ளவர்களாய் மாறுங்கள். ஆண்டவர் கட்டாயம் உங்களை சம்பூர்ணமடைய பண்ணுவார். உண்மையாகவே இந்த காலை வேளையில இந்த வார்த்தையின் மூலமாய் மிகப்பெரிய நன்மையை நீங்கள் சுதந்தரித்து கொள்ளப் போகிறீர்கள். கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் குறைவிலே சிறிய காரியத்திலே மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து உங்கள் சந்தோஷத்தை மற்றவர்களோடு, உங்கள் ஆசீர்வாதத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை காண்கிற தேவன் கட்டாயம் உங்கள் குறைவை மகிமையிலே நிறைவாக்குவார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஒரு நாளும் நீங்கள் குறைவோடு இருப்பதை அவர் விரும்ப மாட்டார். உங்கள் குறைவிலே நீங்கள் நிறைவாய் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது உங்களுக்குரிய நன்மைகளை ஆண்டவர் பரத்திலிருந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அப்படிப்பட்ட நல்ல கிருபையை உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து எங்களை வழி நடத்துவீராக. குறைவில் நிறைவாயிருங்கள், கொஞ்சத்திலே கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே, அப்படியே உம்முடைய பிள்ளைகள் கொஞ்சமாயிருந்தாலும் தங்களை காட்டிலும் எளிமையாய் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாய் உம்முடைய நன்மைகளை பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம் நாமம் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில மகிமைப்படுவதா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, குறைவிலே நிறைவாயிருங்கள். ஆமென்.